நாடு முழுவதும் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தில் புதிய புதிய தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தி வருகிறது. இந்த சம்பவத்தின் தீவிரம் கருதி உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து சுமோட்டோ வழக்காக எடுத்து விசாரித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக விசாரணையின் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் சொன்ன ஒரு கருத்து சமூக வலைதளங்களிலும் இன்டலெக்சுவல் என சொல்லப்படக்கூடிய அறிவுஜீவிகள் மத்தியிலும் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. அவர் சொன்னது என்னென்னா, வேரூன்றிவிட்ட ஆணாதிக்க மனோபாவத்தின் காரணமாகவே பெண் மருத்துவர்கள் மீது பாலியல் அத்துமீறல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 1973ஆம் ஆண்டு செவிலியர் ஒருவருக்கு நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல் தொடங்கி இன்று வரை அந்த பாலியல் அத்துமீறல் பெண் மருத்துவர்கள் மீது தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னார். இந்த கருத்தில் அவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பெண் செவிலியர் யார், அவருக்கு என்ன கொடுமை நேர்ந்தது, அவரது பின்னணி என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோ. வணக்கம் நண்பர்களே, நான் Babu Srinivasan, ஜேர்னலிஸ்ட். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் குறிப்பிட்ட அந்த பெண் செவிலியருடைய பெயர் அருணா ஷான்பாக். 1973ஆம் ஆண்டு மும்பையில் இருக்கக்கூடிய KEM மருத்துவமனை அப்படின்ற மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை பிரிவில் செவிலியராக பணிக்கு சேர்றாங்க அருணா ஷான்பாக். அப்போது அதே ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருந்த சர்தேசாய் அப்படின்றவருக்கும் இவங்க அருண் தேசாய்க்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடக்குது. அப்படி திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும்போது 1974ஆம் ஆண்டு 2 வருஷம் கழித்து திருமணம் செஞ்சுக்கிறதாக தேதியும் குறிப்பிட்றாங்க. இதுக்கு நடுவில் திடீர்னு ஒரு நாள் அதே ஹாஸ்பிட்டலில் ஒரு அறையில் அருணா ஷான்பாக் மயக்க நிலையில் சுய நினைவற்று அவங்க கண்டெடுக்கப்படுறாங்க. சக ஊழியர்கள் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸு அதை விசாரிச்சுட்டு அது முதல்கட்ட விசாரணை அவங்களுக்கு என்ன தெரிய வந்ததுனாக்கா, இதே ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண ஒரு வார்டு பாய் சோமன்லால் வால்மீகி அப்படின்ற ஒரு வார்டு பாய் அவங்கள வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்காரு. அதாவது நாய் சங்கிலியை வச்சு கழுத்தை நெரிச்சு கொலை செய்ய முயற்சி பண்ணிருக்காரு. அதுக்கு காரணம், அதுக்கு முன்னாடியே ஷான்பாக்கை வந்து அவர் வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தி தொல்லை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இதையடுத்து இந்த வழக்கு வந்து நடத்தப்பட்டு வழக்கு விசாரணை முடிஞ்சு அந்த வார்டு பாய்க்கு சோமன்லாலுக்கு 7 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்படுது. அன்னைக்கு இருந்த அந்த சட்டத்தின் பிரகாரம் அவருக்கு வந்து அவ்வளோதான் அதிகபட்சம் கொடுக்க முடிஞ்சது. 7 ஆண்டு சிறை தண்டனை அனுபவிக்கிறாரு. அதை முடிஞ்சு 1980ஆம் ஆண்டு அந்த வார்டு பாய் சோமன்லால் வெளியும் வந்துடுற, விடுதலையும் வந்துடுறாரு. ஆனால் இதில் பாதிக்கப்பட்ட முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டு கழுத்து நரம்புகள் நெரிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக வந்து 1973ஆம் ஆண்டு விழுந்த அந்த அருணா ஷான்பாக் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் சக நர்ஸுகளால், அதாவது செவிலியர்களால் அவங்க பராமரிக்கப்பட்டு அவங்க வந்து படுத்த படுக்கையாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான வேறு இந்த உடல் செயல்பாடும் கிடையாது. இப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க அருணா ஷான்பாக்கினுடைய தோழியும் ஊடகவியலாளருமான விராணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிங்கி விராணி அப்படின்றவங்க உச்சநீதிமன்றத்தில் 2011 ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்க, அருணா ஷான்பாக் தொடர்ந்து கிட்டத்தட்ட வாழ தகுதியற்ற நிலையில் படுத்த படுக்கையாகவே 40 வருஷம் இருக்கிறாங்க. அதனால் அவங்களால நல்ல வாழ்க்கையை தான் வாழ முடியல. குறைந்தபட்சம் அவரை கண்ணியத்துடன் மரணத்தை தழுவ இந்த நீதிமன்றம் அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு போட்ட பிற்பாடு தான் இந்த சம்பவம் வெளியே தெரிய வருது. நாடு முழுவதும் முதல் முறையாக கருணை கொலை அப்படின்ற அந்த சம்பவம் பற்றி விவாதம் இந்தியா முழுவதும் நடக்க தொடங்கியது. செவிலியர் ஷான்பாக்கின் கருணை கொலை தொடர்பான அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் கடைசியில் கொடுத்த தீர்ப்பு என்னன்னாக்க, அருணா ஷான்பாக் தொடர்ந்து 40 வருஷமாக படுத்த படுக்கையாகவே இருந்தாலும் அவங்களால் பேச முடியவில்லை என்றாலும் அவங்களால் சைகை செய்ய முடிகிறது. சக செவிலியர்கள் கூறுவதை கேட்டு அவங்க சைகை செய்கிறாங்க. அதனால் அவங்க வந்து மூளைச்சாவு அடையவில்லை. எனவே மூளைச்சாவு அடையாத ஒருவரை கருணை கொலை செய்ய அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிடறாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் தொடர்ந்து அவங்க பெட்லேயே வந்து சக செவிலியர்களால் பராமரிக்கப்பட்டு வந்தாங்க. இந்த சமயத்தில் நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு கடந்த 2015ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி அவங்க இயற்கை மரணம் அடைஞ்சிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த அருணா ஷான்பாக் சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளி சோஹன்லாலை வந்து ஒரு தனியார் சேனல் வந்து பேட்டி எடுத்தாங்க. அப்படி பேட்டி எடுக்கும்போது அவர் என்ன சொன்னார்னாக்க, எனக்கு வந்து ஷான்பாக்கை வந்து கொலை செய்யணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. அவங்க மருத்துவமனையில் இருக்கும்போது தொடர்ந்து என்னை வந்து சாதிய ரீதியாக திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து தொடர்ந்து என்னை வந்து கோபப்படுத்தினாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கும் வந்து என்னை வந்து ரொம்ப கோபம் மூட்டினாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் ரொம்ப கோபத்தினுடைய உச்சத்துக்கு போனப்போ நான் வந்து அவங்கள கன்னத்தில் அரைஞ்சேன். அதில் அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதை பார்த்து பயந்து போய் நான் வந்து மருத்துவமனையிலிருந்து நான் வீட்டுக்கு தப்பிச்சு போயிட்டேன் அப்படின்னு இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் அவர் சொல்லியிருந்தார்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குறிப்பிட்டு சொன்னதாலேயே அருணா ஷான்பாக் விவகாரம் வந்து பொதுவெளிக்கு விவாத பொருளாக ஆன இந்த சமயத்தில் தான் இந்த கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கில் இன்னொரு அதிர்ச்சி தகவல் வெளியாக அடுத்த பரபரப்பை கூட்டியிருக்குது. அது என்னென்னா, கொலை செய்யப்பட்ட பயிற்சி பெண் மருத்துவர் வேலை செஞ்ச அந்த ஹாஸ்பிட்டலுடைய டீனாக இருந்தவர் டாக்டர் சந்தீப் கோஷ். இவர் கூடவே சக ஊழியராக ஏற்கனவே வேலை செஞ்ச முன்னாள் மெடிக்கல் சூப்பரண்டன்ட் அக்தர் அலி அப்படின்றவர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது என்னென்னா, இவர் டாக்டர் சந்தீப் கோஷ் அவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் டீனாக இருந்தப்போ அங்கே உரிமை கோரப்படாத இறந்த உடல்களை காசுக்கு விற்பனை செஞ்சார். அது மட்டும் இல்லை, அந்த மருத்துவமனையில் உருவாகக்கூடிய அந்த மருத்துவ கழிவுகளை வங்காளதேசத்துக்கு கடத்தக்கூடிய கும்பல் கூட இவர் தொடர்பு வச்சுருந்தார். சந்தீப் கோஷை வந்து இந்த விவகாரத்தில் சிபிஐ இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது பத்தாது, அமலாக்கத்துறையும் இந்த விவகாரம் குறித்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஊடகத்தில் வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்திருக்காரு. இந்த விவகாரம் அடுத்த பரபரப்பை இந்த வழக்கில் கூட்டியிருக்குது. இந்த சந்தீப் கோஷ் மேலே ஏற்கனவே இந்த விவகாரத்தில் சந்தேக நிழல் படிஞ்சிருந்தது. காரணம் என்னன்னாக்க, அந்த கொல்லப்பட்ட பெண் பயிற்சி மருத்துவர் இறந்து கடந்து 3 மணி நேரம் ஆன பிறகும் அவங்க பெற்றோர்கிட்ட வந்து பாடியை ஒப்படைக்கலை. அதுக்கு அப்புறமா தான் வந்து அந்த 3 மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து எஃப்ஐஆர் பதிவு செஞ்சாங்க. ஏன் அவ்வளோ லேட்டாக வந்து அதை பதிவு செஞ்சீங்க அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, இந்த மருத்துவ மாணவி இறந்த பிற்பாடு இவர் வந்து அது தற்கொலை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வந்து அதை வேறு மாதிரி மேனிப்புலேட் பண்ண முயற்சி பண்ணார் அப்படின்றத அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகள் சம்மந்தமாக ஏற்கனவே சிபிஐ வந்து அவர் வந்து வரவழைச்சி வந்து 2 நாள் கிட்டத்தட்ட 36 மணி நேரம் வந்து கிரில்டு பண்ணிகிட்டு இருக்காங்க, தொடர்ந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் இப்படி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வந்து சக ஊழியராக இருந்த முன்னாள் ஊழியர் ஒருத்தர் வந்து அதுவும் மெடிக்கல் சூப்பரண்டு வச்சிருக்காரு. இது அடுத்த பரபரப்பை கூட்டியிருக்குது. தொடர்ந்து இந்த வழக்கில் அடுத்தடுத்த திருப்பங்கள் வந்து திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகிட்டே இருக்குது. அதனால் வந்து இது இந்த வழக்கு எதை நோக்கி போகிறது, எந்த திசையை நோக்கி போகிறதுன்றது கணிக்க முடியாத நிலைமையில் சிபிஐ இந்த வழக்கில் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு இடைக்கால அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரே ஒரு விஷயம் வந்து கிளாரிட்டி வந்திருக்குது. அது என்னென்னா, அந்த இறந்து போன மாணவனுடைய பிரைவேட் பார்ட்ஸில் வந்து 15 ml cement இருந்ததாக முன்னாடி வந்து சொல்லப்பட்டது. அந்த பிரேத பரிசோதனை செய்த அந்த டாக்டர் சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த விசாரணைக்கு அப்புறம் அதை என்ன சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து அந்த 15 ml வந்து செமண்ட் இருந்ததுனால இது கூட்டு பலாத்காரம் நடந்திருக்கலாம், ஒருவர் மட்டுமே செய்யறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு உன்னுடைய ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருந்தாங்க.
இப்போ இந்த சிபிஐ விசாரணை அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இல்லை இல்லை கூட்டு பலாத்காரம்லாம் இல்லை, ஒரே ஒரு ஆள் தான் இப்போ கைது செய்யப்பட்டான், அவன் ஒருத்தன் மட்டும்தான், அவனும் கன்ஃபஸ் பண்ணிட்டான், அவன் வந்து குற்றத்தை ஒத்துக்கிட்டான், அதனால் வந்து ஒரே ஒரு ஆள் தான் பண்ணியிருக்கான் அப்படின்றத அந்த கிளாரிட்டி மட்டும் இப்போ கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வழக்கு அடுத்தடுத்த திருப்பங்களை இதை நோக்கி போனாலும் அடுத்து எதிர் போய் முடியும், குற்றவாளி தண்டிக்கப்படுவானா? ஏனென்றால் அவனை வந்து பாலிகிராஃப் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இப்போ வந்து முயற்சி பண்ணுறதா தெரியுது. அப்படி பாலிகிராஃப் டெஸ்ட் பண்ணினாக்க, அதாவது வந்து உண்மை கண்டறியும் சோதனை பண்ணாக்க, அதை வைத்தே அவன் மனநலம் பாதிக்கப்பட்டான், அதனால தான் இப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து வழக்கிலிருந்து விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உள்ளதுன்றதுனால இந்த சந்தேகம் எழுப்பப்படுகிறது. அதனால் வந்து அது அப்படி நடந்துருமா, இல்லை உண்மையாகவே அந்த குற்றவாளி தண்டிக்கப்படுவானா? ஆஸ் எ வியூவராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.